I think man of few words, ரொம்ப குறைவா பேசுவார். ஆனா அது எல்லாமே தக் மூமெண்டா மாறிடும். அண்ட் அவர் கொஞ்சம் பேசினா கூட I think அவரோட தாளம் வந்து கேட்காத நபரே இருக்க முடியாது. It's time for us to call our own dear Oscar நாயகன், Academy Award winner AR. Rahman அவர்கள் to share few words, please. Sir, few words தாண்டி கூட நீங்க பேசலாம் சார், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் நான் ஒத்துக்கும் போது என்னோட ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட காம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், நான் 6 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆகிருக்காருல்ல. பிளஸி கூட ஒர்க் பண்ணுறது, it's really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க, லைட் அப் பண்ணிட்டீங்க. Marshal, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. 250 பதிப்பகம் இருக்குல்ல, 250 எடிஷன்ஸ். 250 எடிஷன்ஸ் அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்கன்னா அது எதுவும் இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். Thank you so much. எல்லா புகழும் எனக்கு.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜஸ்ட் கொஞ்சம் தான் சார் பேசுவாரு. பட் சார், ஒரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம் when I had a chat with Prithvi sir yesterday. Like நீங்க செட்டுக்கு போயிட்டு you had that, I mean, the entire team had a clear vision, like what they wanted all about this movie அப்படின்னு. பட் நீங்க செட்டுக்கு போயிட்டு நீங்க பார்த்த ஒரு விஷயம், and how did that complete songs, okay, let me do this song, இந்த சாங் இந்த படத்துக்கு தேவை அப்படின்னு, where you thought about it actually?
செட்டுக்கு ஆக்சுவலி நான் ஜார்டன் பார்த்ததில்ல. ஸோ அவங்க கேட்டு அல்ஜீரியா வரியா ஜார்டன் வரேன், சரி வரேன்னு சொன்னேன். வந்தோடனே ஒரு கேமரா வச்சுட்டாங்க. வச்சுட்டு ஒரு மியூசிக் வீடியோ பண்ணிடலாம். சரி, அதான் ஒருத்தர் கேட்டார், எப்படி அந்த ஜாக்கெட்டு கிளாஸ்லாம் போட்டு போறீங்க வெயில்? அப்போ வெயில் அவ்வளோ இல்லை, ஸோ தப்பிச்சேன் நான். பட் டெஃபினெட்லி ஒரு வேர்ல்டு வந்து ஒரு சைடில் போய் ஓடிட்டு இருக்கும்போது, இவங்க வந்து நிதானமாக ஒரு படத்தை எடுத்திருக்கும் போது, I think we need people like Blessy, we need people like Prithviraj, to believe in these kind of stories. நம்மளுக்கு ரொம்ப வயலன்ஸ் இப்படி பார்த்து இது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு உள்ள ஒரு இன்னர் சோல் சர்ச்சிங் மூவியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒரு ஆடு ஜீவிதம் காண்றோம். ஆக்சுவலி சில பேர் வந்து ஃபேமிலியில் காண்றாங்க, சில பேர் வந்து கெரியரில். இவர் வந்து டெசர்ட்டில் கேரளாலேருந்து போய் <laughs> பார்க்குறாரு.
Thank you sir, thank you so much. But நிஜமாவே I think it was a big blessing to all of us. உங்க முன்னாடி அந்த சாங்ஸை கேட்கும்பொழுது I think it was even more big, and thank you sir always.
N Visual போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க ஒரு என் விஷுவல் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க, பட் நான் மன்னிச்சிடுறேன்.
என்ன சார், புரியல? சார், நான் ஒண்ணே ஒண்ணுதான் சார், உங்க விஷன் எப்பவுமே கிளியரா இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அது அவங்க முதல் கொண்டு எல்லாருமே என்ஜாய் பண்றோம் அந்த சாங்ஸை. அடுத்து அடுத்து நீங்க இதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் சார், அவ்வளவுதான். நான் அப்பவே சொல்லிட்டேன் sir, we need your energy sir, simple. உங்க சாங் மூலியமா நாங்க சொல்லிடுறோம் sir. Thank you one more time for யார் sir, thank you so much.